ஃபைனலி வந்து சர்வைவர் சீரிஸ் வார் கேம் வந்து நடந்து முடிஞ்சாச்சு. ஸோ நாம் இப்போ இந்த வீடியோவில் ஸோ சர்வைவர் சீரிஸ் வார் கேமோட மெயின் இவெண்ட்டில் நடந்த men's Survivor Series war game மேட்சுக்கான ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். ஸோ உண்மையிலே முதல் சர்வைவர் சீரிஸ் இந்த பேப்பரையை பற்றி சொல்லணும்னா ஸோ டாப் நாச் தாறுமாறாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து இந்த சர்வைவர் சீரிஸ்க்கான வார் கேம் மேட்சையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பட் அந்த மூணு வருஷத்தையும் தள்ளி ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு. ஏன்னா இதில் இருந்தது எல்லாம் பெரிய stars, C M Punk, Brock Lesnar, Roman Reigns, Cody ரோட்ஸ்ன்னு சொல்லி ஸோ பெரிய ஒரு பட்டாளமே பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச், அதாவது இந்த வார் கேமில் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட போர் அடிக்கல, தாறுமாறாக பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துன்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலி அந்த மேட்ச், அதாவது அந்த வார் கேம் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுமே, ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிராக் லெஸ்னர் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு சூப்ளாக்ஸையும் போட்டு அதுக்கப்புறம் எஃப்ஐல போடுறாரு, அதுக்கப்புறம் ஜெர்மன் சூப்ளாக்ஸனி. ஸோ வரிசையாக அவரோட அந்த ஒரு சிக்னேச்சர் மூவ்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பறக்க விட்றாரு எல்லாத்தையும். ஸோ அதில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பங்கமாயிடுறாங்க. ஸோ ஃபைனலி வந்து ஓடிசி பார்த்தீங்கன்னா உள்ளாராரு. ஸோ ஓடிசி உள்ளே வர்ற டைமில் பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம பிராக் லெஸ்னர் அந்த ஸ்டீல் கேஜ் வந்து வெளியே போயிடுறாரு. ஸோ உண்மையிலே இருக்குது தரமான சம்பவங்கள் இருக்குது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா பிரால் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் பிராக் லெஸ்னரும் பார்த்தீங்கன்னா துவம்சம் பண்ணுறாரு. அப்புறம் சூப்பர்மேன் பஞ்சு ஒரு அஞ்சு ஆறு தடவை ஸோ சூப்பர்மேன் பஞ்சை பார்த்தீங்கன்னா பிராக்குக்கு போடுறாரு. ஸோ பிராக் அப்படியே நகர்ந்து பார்த்தீங்கன்னா டேபிள் பக்கத்தில் போயிடுவார். ஸோ அந்த சமயத்தில் அடுத்ததான் ஒரு சூப்பர்மேன் பஞ்சை போடலாம் அப்படின்னு ரோமன் ரெயின்ஸ் வரப்போ ஸோ அதை கவுண்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ பிராக் லெஸ்னர் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு எஃப்ஐ போடுறாரு. ஸோ அதோட ரோமனோட கதை பார்த்தீங்கன்னா ஓவர். ஸோ அதுக்கப்புறமா பிராக் லெஸ்னர் ரோமன் ரெயின்ஸ் வந்து கதம் பண்ணுறாரு. ஸோ பண்ணி பார்த்தீங்கன்னா வார்கேம் மேட்சுக்குள்ளே இழுத்து தூக்கி உள்ளே போட்டுறாரு. ஸோ உள்ளே போட்டு அந்த ஸ்டீல் கேஜை வந்து பிராக் லெஸ்னரே பார்த்தீங்கன்னா மூடி உள்ளாரு. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் வார்கேமோட மேட்சே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. உண்மையிலே தரமாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நம்ம எதிர்பார்த்ததை விட இதில் வந்து ஒரு சொதப்பல் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அல்லது இது சொதப்பல்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு புது ரூல்ஸாக வந்து மேபி டபிள்யூ டபிள்யூ கொண்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான் வருது. ஸோ இதுக்கு முன்னெல்லாம் சர்வைவர் சீரிஸ் வார் கேம் எப்படி நடந்திருக்கோம்னா ஸோ அந்த ஸ்டேஜ் பக்கத்தில் எல்லா ரெஸ்லரும் உள்ளே வந்துருவாங்க. ஸோ ரெண்டு வாரத்தையும் தனித்தனி கூண்டுகளை அடிச்சு போட்டு ஸோ நாலு நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து விடுவாங்க. பட் இந்த தடவை ஓகே தான், அது எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த ராயல் ரூமில் வர்றது மாதிரி ஸோ உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் அது வந்து எலிமினேஷன் மேட்சாக நடக்கும். வார் கேம் மேட்ச் ஸ்டார்ட் ஆனோடனே ஸோ அதில் இப்போ அஞ்சு அஞ்சு ரெஸ்லர்ஸ் ஒவ்வொரு டீமில் இருக்கிறாங்க. ஸோ அதில் இருக்கிற ஒரு டீமை சேர்ந்த எல்லாத்தையுமே வந்து எலிமினேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒருத்தரை, அதாவது ஜே ஊசோவை பின் பண்ணாங்கன்னா ஜே ஊசோ மட்டும் தான் எலிமினேட் ஆவார். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் யார் நிற்கிறாங்களோ ஸோ அந்த டீமை சேர்ந்தவங்க வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லப்படும். பட் இந்த இடம் என்னென்னா ஒருத்தரை தோக்கடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்து. போன தடவை அப்படி தான் நடந்துன்னு நினைக்கிறேன். பட் அந்த எலிமினேஷன் மேட்ச் மாதிரி நடந்திருந்ததுன்னா, அதாவது இந்த இதுக்கு முன்ன ட்ரெடிஷ்னல் சர்வைவர் சீரிஸ் வார் கேம் பார்ப்போம்ல, ஸோ அந்த மாதிரி எலிமினேஷன் லெவலில் நடந்திருந்ததுன்னா ஸோ பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒருத்தரை தோக்கடிச்சோன்னா ஜெயிச்சிட்டாங்க. போன தடவையும் அப்படி தான் நடந்துன்னு நினைக்கேன். எனக்கு சரியாக தெரில, அது உங்களுக்கு கமெண்டில் பட்டி தட்டி விடுங்க. ஸோ ஒருத்தரை தோக்கடிச்சோன்னா ஸோ மீ அந்த டீமில் இருந்து எல்லாரும் தோத்துட்டாங்க, ஸோ இதில் இருக்கவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னது உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற கருத்தாக கமெண்டில் தட்டுங்க. ஸோ மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் டீம் தோத்துட்டாங்க. ஸோ பிராக் லெஸ்னரோட டீம் ஜெயிச்சிட்டாங்க. இது நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது தான், ஸோ நம்ம நினச்சது தான். பட் இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு மிஸ்ட்ரி மேன் உள்ளே வந்துடுவார். ஸோ உள்ளே வந்து கோப் ஸ்டாம்ப் வந்து சிஎம் பங்குக்கும் ஒரு சூப்பர் கிக்கும் அடிச்சு விட்டுருவாரு. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் வந்து பிராக் லெஸ்னரோட டீமே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது மாரி இருக்கும். ஸோ அந்த மிஸ்ட்ரி மேன் யார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் அப்டேட் எதுவும் வரல. பட் இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த வீடியோ நான் எடிட் பண்ணுறது இருக்கிற வரைக்கும் ஒருத்தரோட நேம் தான் பெருசாக போயிட்டுருக்கு. மேபி அது ஆஸ்டின் திரியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ஸோ அந்த ரிங்குக்குள்ளே வந்து ஸ்கோப் ஸ்டமும் சூப்பர் கிக்கும் அடிச்ச உடனே வந்து ஸோ ஒரு செத்ராலன்ஸ் தான் உள்ள வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. பட் செத்து கிடையாது. ஏன்னா பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் பார்த்து செத்து மாதிரி இல்லை. பட் ஆஸ்டின் திரியோட சாயல் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். மேபி ஆஸ்டின் திரியாக இருக்கலாம். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு ரூமர் போயிட்டு இருந்து பிராக்கோட அந்த டி ஃபேக்ஷனில் பால் ஹேமனோட ஃபேக்ஷன் வந்து நம்ம ஆஸ்டின் திரியும் இருப்பாருன்னு மேபி அவராக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களை கருத்தை கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா தட்டி விடுங்க. ஃபர்தர் அப்டேட் வந்ததுக்கப்புறமா நாளைக்கு பண்ணுற அப்டேட் வீடியோவில் நானே வந்து ஷேர் பண்ணுறேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேம் மேட்ச்சில் ஸோ இந்த பேப்பரே வந்து தரமாக இருந்துச்சு. ஏன்னா ஓப்பன் ஸ்டேடியம், அதுக்கப்புறம் அந்த screen setup, so lighting setup எல்லாமே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருந்து. ஸோ நீங்கள் இந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கு எவ்வளோ மார்க்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு எல்லாமே ஓகே தான். பட் இந்த எலிமினேஷன் வாரியாக வச்சிருக்கலாம். ஒன் டபுள் டபிள்யூ டபிள்யூ அந்த மாதிரி பண்ணல.